ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடையிறோங்க. நாம் தினம் ஒரு திருப்பாவைன்னு சொல்லிட்டு மார்கழி மாதம் முழுவதும் நாம் திருப்பாவையை ரசித்து ரசித்து கேட்கலான் இருக்கோம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம சேனலில் உங்க எல்லாருக்குமே தெரியும், திருப்பாவை பாசுரத்துக்கு ஏற்றபடி கோலங்களும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்காகவே ரொம்பவே மெனக்கெட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அலமேலு ரங்கராஜன் மாமி ஆண்டாள் கிருபையால் நமக்கு வழங்கிட்டு வராங்க. உமா சந்திரசேகர் அக்காவோட குரலில் ரொம்ப அழகாக திருப்பாவையை கேட்டுன்னு இருக்கோம். திருப்பாவையில் அப்படி என்ன ஸ்பெஷல்? திருப்பாவை மட்டும்தான் ஸ்பெஷலாக இருக்கிற எல்லா ஸ்லோகத்துலேயுமே அப்படின்னா, ஆமாங்க, திருப்பாவை ரொம்பவே ஒசத்தி. வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழா. கோதை தமிழ் தான் வேதங்கள் எல்லாத்துக்கும் வித்தாம். என்ன சொல்லி, இப்போ நம்மளுக்கு பசிக்கிறது அப்படின்னா ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து அரிசி கொடுத்தா சந்தோஷப்படுவோமா? இல்லாட்டி ஒரு விதை நெல்லை கொடுத்து இந்தா தலைமுறைகளே சாப்பிட்றதுக்கு இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது சந்தோஷமா இருக்குமா? இல்லையா? ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்தா அந்த ஒரு கிலோ அரிசி யாராவது கொடுத்துட்டா நல்லா இருக்கும்ல உடனே அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நமது தலைமுறைகள், நமது வருங்காலத்தில் நாமும் கஷ்டப்படாமல் இருக்கணும், நம்ம தலைமுறைகளும் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாரும் விதை நெல்லை தான் புத்திசாலித்தனமாக பர்ச்சேஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க வேதம் அனைத்திற்கும் வித்தான் இந்த கோதை தமிழ். நிறைய மந்திரங்கள் சொல்கிறோம், யாகங்கள் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறோம், எல்லாத்தையும் விட வசத்தி திருப்பாவை. அதை தான் சொல்றாங்க, வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ். கோதை நாச்சியார் ரொம்ப எளிமையான தமிழ்ல வந்து நமக்காக பகவான் ஸ்ரீ பெரிய பெருமாளை அடையக்கூடிய வழியை காட்டுறாங்க. திருப்பாவைக்கு எல்லாரும் விளக்கங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனா அதுதான் உண்மையான விளக்கம்னா கண்டிப்பா கிடையாது. திருப்பாவைக்கு ஆண்டாள் நாச்சியார் என்ன அர்த்தத்துல எழுதினாங்கன்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நம்மளுக்கெல்லாம் எளிதா ஒரு குழந்தை படிச்சா கூட, ஆமா இந்த ஸ்லோகத்துல இந்த திருப்பாவையில இதுதானே இருக்கு அப்படின்னு அந்த குழந்தை தனக்கு புரியுற மாதிரி சொல்லிடுமா. அந்த அளவுக்கு எளிமையான தெய்வம் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் வந்து தன்னை கொண்டாடணும்னு அவ நினைக்கவே இல்லை. ஒவ்வொரு பாசுரத்திலையும் கிருஷ்ணரை கொண்டாடுங்கோ, பெரிய பெருமாளை கொண்டாடுங்கோ, பெரிய பெருமாளை கொண்டாடுங்கோ, இதையே தான் திருப்பி திருப்பி சொல்றா. நம்ம எல்லாருக்கும் தெய்வம். அவ தன்னை கூட தெய்வம்னே சொல்லிக்கலையா. உண்மையிலேயே அவ ஒசத்தியான தெய்வம். பெருமாளை நம்ம வந்து அடையறதுக்கு வழிகாட்டக்கூடிய பெரும் தெய்வம் ஆண்டாள் நாச்சியார். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, நம்ம எல்லாருக்கும் தெய்வம் பெரிய பெருமாள் தான்ப்பா, வாங்கோ, கண்ணன் தான், அவர் காலை பிடிச்சிப்போம் வாங்கோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் அவளும் நம்ம கூட சேர்ந்து பக்தையா மாறிடுறா. பக்தையா இருந்து வாங்கோ, நம்ம கையை பிடிச்சு அழைச்சிட்டு போறதுதான் இந்த திருப்பாவையோட ஒரு வசத்தியான அம்சம்னு சொல்லலாம். இந்த திருப்பாவை நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் எல்லாருமே பாடுங்கோ. இந்த மார்கழி மாசம்தான் சொல்லணுமான்னா கிடையாது. உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ, குருநாதர் ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர் அக்கா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்னா என்னால் வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம் இருக்குது, அது எனக்கு தெரியாது, நான் எனக்கு இப்போ ஒரு நன்னா படிப்பு வரணும் குழந்தைக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா? தனித்தனியாக ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு ஸ்லோகம் இருக்குது. ஆனால் திருப்பாவை சொன்னால் போதுமா, நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்குமா? அப்படிப்பட்ட வசதியானது இந்த திருப்பாவை.
எல்லா நாட்களிலும் சொல்லலாம். மார்கழி மாதம் சொல்வது இன்னும் மிக சிறப்பு. நமக்காக ரொம்பவே அழகா மெனக்கிட்டு வரைஞ்சிருக்காங்க நம்ம அலமேலு ரங்கராஜன் மாமி. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக நம்ம உமா சந்திரசேகர் அக்காவோட குரல்ல திருப்பாவையை கேட்டு ரசிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவாளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் திருப்பாவை சொல்லுங்க. ஆண்டாள் நாச்சியாரோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும். கோவிந்தனோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும். நேரம் கிடைக்கிறப்ப ஒரு நாள் இந்த மார்கழி 30 நாள்ல ஒரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கண்டிப்பா வாங்கும். ஆண்டாள் நாச்சியார் விளையாடிய அவதரிச்ச மண் ஆண்டாள் நாச்சியார் நம்மள மாதிரி ஒரு மானிட பெண்ணா அவதரித்து நடந்த பூமியில நம்மளும் கால் வைக்க வேண்டாமா? கண்டிப்பா ஒரு நாள் நேரம் கிடைக்கிறப்ப வாங்கோ. என்னால வர முடியலையே, தேக சூழ்நிலை உடல் சூழ்நிலைன்னு சொல்றவங்க ஆண்டாள் நாச்சியார் சொன்ன மாதிரி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்னு சொன்னாலே அத மாதிரி வீட்டுல இருந்தபடியே திருப்பாவை சொல்லிண்டு அப்படியே ஆண்டாள் நாச்சியாரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆண்டாள் சேவிச்சவன ஆண்டாள் கண்டிப்பா தருவா. எல்லாருக்கும் நன்றி. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயண நம்மால் மாற்ற துழாய் மூடி நாராயண நம்மால் நாற்ற துழாய் மூடி நாராயண நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் போற்ற தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே ஆற்ற அனந்தல் உடையாய் அரங்கலமே தேற்றமாய் வந்து திருவேலோ ரெம்பாவாய் தேற்றமாய் வந்து திருவேலோர் ரெம்பாவாய். ஆ.